சில குடும்பங்களில் பார்த்தோம்னா கொஞ்சம் ஸ்மார்ட்டாகவே திங்க் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் சொன்ன ஒரு தாட் ப்ராசஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களே ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. இந்த மந்த்து நம்ம ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் கிட்ட ஏர்ன் பண்ணணும், இல்லை நமக்கு வந்து எவ்ரி மந்த் ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட்றது வந்து நம்மளுடைய தேவையாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் ரெண்டு பேரும் சேர்ந்துமே வந்து அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணுறதுக்காக எப்படி அவங்களுடைய ப்ரொஃபஷ்னலாக அவங்களுக்கு டார்கெட் இருக்கோ அதே மாதிரி வித்தின் the family ஒரு பணத்தை கொண்டு வர்றதுக்கு அவங்க வந்து ஒரு டார்கெட்டாக வச்சுட்டு ஒர்க் பண்ணுறாங்க. அந்த மாதிரியான குடும்பங்களை பார்த்தோம்னா ஒரு பத்து வருஷத்துக்கு கஷ்டப்படுறாங்க. ஆனால் பத்து வருஷத்துக்கு பிறகு பார்த்தோம்னா அவங்க சேமித்த பணத்தை சரியாக முதலீடு பண்ணி வச்சுருந்தாங்கன்னா அவங்களுடைய லைஃப் அப்படின்றது இன்னும் கூட பெட்டராக இருக்குது.
முதல்ல அந்த டார்கெட்டு அதெல்லாம் போகாமல் பணங்கிறது ஒரு தேவைக்கு யூஸ் பண்ண வேண்டிய ஒரு பொருள். நம்மளுக்கு ஒரு தேவை இருக்குது, அதுக்கு ஒரு பொருள் வாங்கணும். இல்லை நம்மளுக்கு ஒரு தேவை இருக்குது, அதுக்கு அந்த பணத்தை யூஸ் பண்ணிக்க வேண்டியது. ஸோ நீங்கள் டார் பணத்தையும் ஹாப்பினஸ்ஸையும் போட்டு குழப்பிக்க வேணாம். பணங்கிறது ஒரு டூல் தான். ஸோ சக்ஸஸ் வேறு, ஹாப்பினஸ் வேறு. ஸோ பணம் கம்மியாக இருந்தால் கூட நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். ரெண்டாவது வந்து நீங்கள் இந்த கோல் பேஸ்ட், அந்த டார்கெட் பேஸ்ட் இன்வெஸ்டிங்கிறது சரி. பத்து வருஷத்தில் வேணும், ஒரு இலக்கு இருக்குது, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆளை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறாங்க, நல்லது தானே. பதினஞ்சு வருஷம்
டெய்லி டெய்லி டார்கெட்டாக இருக்கக்கூடாது.
டெய்லி டார்கெட்டாக எதுக்கு வச்சுக்கிறீங்க நீங்கள்? வந்து அதுதான் அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். டெய்லி டார்கெட்டாக வச்சுக்க, உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை பண்ணுங்கள். ஸோ எடுத்த உடனே நான் வாரன் பஃபெட் ஆகணும்னு நினைக்க தேவையில்லை. நான் முதல்ல வாக்கிங் போங்க, அப்புறமா ஜாகிங் போங்க, அப்புறமா ரன்னிங் போங்க, அதுக்கப்புறமா மராத்தன்லாம் ஓடலாம். ஆக்சுவலாக ரொம்ப எடுத்தோடனே ரொம்ப பெருசாக திங்க் பண்ண வேணாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப்பு ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஸ்லோவாக பில்ட் பண்ணிகிட்டே வாங்க. Sky is the limit.
Sir, இப்போ ஃபினான்ஸ் பற்றி பேசும்போது ஃபேமிலி ஃபினான்ஸுன்றது ரொம்ப முக்கியம் இல்லை? இப்போ ஃபேமிலி ஃபினான்ஸில் வந்து மந்த்லி பட்ஜெட்டிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் மந்த்லி பட்ஜெட்டிங் போட்டுட்டிங்கனாலே வந்து உங்களுடைய செலவுகள் கம்மியாயிருன்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களை பொறுத்தவரையில் ஒரு மந்த்லி பட்ஜெட் அப்படின்றது எப்படி இருக்கணும்?
ஸோ நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஆசைக்கு வாழாமல் தேவைக்கு வாழணும். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா விவசாயி வேட்டி யூஸ் பண்ணுவாங்க. இப்பயும் தான் வேட்டி யூஸ் பண்ணுறாங்க. ஸோ வேட்டி கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அதை துண்டாக்கிக்குவாங்க. ஸோ துண்டு கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அதை சாந்துணின்னு சொல்லுவோம். வீடு துடைக்கிறதுக்கு இதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. அப்படின்னா என்னென்னா அவங்க கஞ்சம் கிடையாது, ஃப்ரூகல். என்னென்னா சிக்கனமாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் சிக்கனமாக இருக்கணும். எந்த பொருளையும் முதல்ல வந்து தேவைக்கு முதல்ல வச்சுக்கணும், ப்ளஸ் எஃபெக்டிவாக யூஸ் பண்ணணும். இது நீங்கள் பண்ணிங்கனாலே நீங்கள் சரியான பட்ஜெட் நீங்கள் போடலாம். ஸோ அந்த காலத்தில் என்ன பண்ணுவோம், மளிகை சாமானத்துக்கு ஒரு கவர் எடுத்து வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம், ஒரு கல்யாணம் வருதுன்னா அதுக்கு ஒரு தனியாக ஒரு கவர் எடுத்து வச்சுருவோம். ஸோ எப்படி பண்ணுவாங்கன்னா பட்ஜெட் போடுவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம். நம்ம வீட்டிலேருந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஒரு தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ எத்தனை பேர் எடுத்துகிட்டு போகிறோம், ஒரு வாட்டர் பாட்டிலில் கொடுங்கன்னு கேட்குறோம். நான் சொல்கிறது வந்து லோயர் இன்கம் பீப்புளை சொல்லல, அட்லீஸ்ட் ஒரு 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 சேலரிடு பீப்புள் நிறைய பேர் தண்ணி பாட்டிலில் கொடுங்கன்னு கேட்குறோம். ஸோ மினிமலிஸ்டிக்காக யூஸ் பண்ணுறது கிடையாது. அப்புறம் இப்போ ஒரு மளிகை கடைக்கு போகிறோம் நம்ம.
மளிகை கடைக்கு போனோன்னே இப்போல்லாம் அந்த காலத்தில் என்ன பண்ணுவோம்னா லிஸ்ட் எழுதிக்குவோம். உப்பு எவ்வளோ, புளி, மிளகா, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு. இப்போல்லாம் யாரும் லிஸ்ட்டே எழுதுறது கிடையாது. டேரெக்டாக கடைக்கு போகிறது, பிடிச்சது அப்படியே எடுத்துக்க வேண்டியது. என் நம்ம ஒன்று நினச்சி வீட்டில் வாங்கிட்டு வர சொல்லிருப்பாங்க, நம்மளுக்கு தேவை இருக்கிறதெல்லாம் வாங்கிக்கிறது. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா budget போட்டிருப்பான், பார்த்தா நாலாயிரத்துக்கு வந்து நிற்கும். எதுக்கு? ஏன்னா கிரெடிட் கார்டு இருக்குது, ஈஸியாக நம்ம ஸ்பெண்ட் பண்ண முடியுது. முதல்ல நம்மளை முதல்ல நம்ம மாற்றிக்கணும். நமக்கு நாமே பட்ஜெட்டுங்கிறது ஒன்றுமே கிடையாது. நமக்கு நாமே இல்லைன்னா நமக்கு நாமமே. ஏன்னா வரவு எட்டனா செலவு எட்டனா இருந்ததுன்னா பட்ஜெட்டாக இந்த புக்கிஷ் எக்ஸாம்பிள்லாம் is of no use in life. கரெக்டாக வருமானத்துக்குள்ளே உங்களால் செலவு பண்ண முடிஞ்சதுன்னா தான் எல்லாமே. ஸோ லைஃப் ஸ்டைலே நீங்கள் முதல்ல மாற்றிக்கணும். லைஃப் ஸ்டைலை மாற்றுங்க, ப்ரொஃபஷனை நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், ஸ்கில்லை நல்லா வளர்த்துக்குங்க, வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணுங்கள், கொஞ்சமாக இருந்தாலும் முதலீடு பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க, லைஃப் ஹாப்பியாக இருக்கும்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா இந்த ஃபேமிலி ஷாப்பிங்கிறதே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க போல்.
கண்டிப்பாக மொபைல் இருந்ததுன்னா நடுத்தர மக்கள், ஒரு சேலரிடு மக்கள், நான் சொல்கிற ரெண்டு மெத்தடை ஃபாலோ பண்ணாங்கனாலே அவங்க வந்து அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா சேவ் பண்ண முடியும். அவங்க முதல்ல இந்த ஆப்லாம் இருக்கு இல்லையா, அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு, இந்த ஆப்ஸ் எல்லாத்தையும் டெலிட் பண்ணுது. அதை முதல்ல வாங்காதீங்க. ஏன்னா அது இருக்கிறதுனால தானே டக்கு டக்கு டக்குன்னு வருது. ரெண்டாவது ஸ்விக்கி, ஜொமேட்டோ வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. வீட்டில் செஞ்சு ச நான் சொல்கிறது வந்து எல்லாரையும் சொல்லலை, யாராலலாம் அஃபோர்ட் பண்ண முடியுமோ அவங்க ஓகே. என்னால் வந்து சமாளிக்க முடியல, எனக்கு செலவு எங்கே போகுதுன்னே தெரியல அப்படிங்கிறவங்க இந்த ஆப் எல்லாத்தையும் எடுத்துருங்க. ஸ்விக்கி, ஜொமேட்டோ ஆப் எடுத்துருங்க. வீட்டில் சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஹெல்த்தி. அதில் ஏதாவது சேமிக்க முடியும். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோவிடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, கோவிடுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் எல்லாம் ஃபுல்லாக இருந்தது. கோவிடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா ஹோட்டலும் ஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கி எல்லா ஏர் ஏர்லைன்ஸும் ஃபுல்லாக இருக்குது.
வெயிட் பண்ண வேண்டியது இருக்குது.
வெயிட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இன்றைக்கி எல்லா பாருங்கள், வீக்கெண்ட்ஸ் பாருங்கள், சாட்டர்டே சண்டே இந்த சென்னையில் பார்த்தீங்கன்னா எந்த தேட்டரும் எல்லா தேட்டரும் ஃபுல்லு. ஸோ இந்த மாதிரி இருக்குது. என்ன தேவைங்கிறத நோட் பண்ணிக்கங்க. எனக்கு இது தேவை, என் ஒய்ஃபுக்கு இது தேவை, என் குழந்தைங்களுக்கு இது தேவை, அப்பா அம்மாவுக்கு இது தேவை, எழுதி வச்சுட்டு கரெக்டாக budget போட்டிங்கன்னா வரவுக்குள்ளே செலவு இருந்ததுன்னா நிம்மதியாக இருக்கும்.
Thank you sir.
Thank you Stephens.
Mutual ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ETtamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.